கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய காலை வேத தியானம் சங்கீதம் நாற்பது பதினேழு. நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என்மேல் நினைவாயிருக்கிறீர். தேவரீர் என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமாய் இருக்கிறீர். என் தேவனே, தாமதியாதேயும். அன்புக்குரியவர்களே, சிறுமையானவன் அன்று, எளிமையானவன் அன்று, தன்னை தாழ்த்தி ஆண்டவர் கையில் ஒப்பு கொடுத்து சூழ்நிலையின் நெருக்கத்தை உணர்ந்து ஆண்டவரை கூப்பிட்டு தாவீது இப்படியாக சொல்கிறார். ஆண்டவரே, என்னை நினைத்திருக்கிறீர் உண்மைதான், என்னை மறந்து போகவில்லை உண்மைதான், ஆனால் என் துணையும் நீர்தான், என்னை விடுவிக்கிறவரும் நீர்தான். தாமதம் இல்லாமல் எனக்கு வேண்டிய விடுதலையை அனுப்பி தாரும் என்று ஒரு தீவிரமான விடுதலைக்காய் ஆண்டவரை நோக்கி தாவீது மன்றாடுகிறார். இந்த காலை வேளையிலும் ஒரு தீவிரமான விடுதலைக்காக ஆண்டவரை நோக்கி மன்றாடுகிறீர்களா? நிச்சயமாய் உன்னை விடுவிப்பேன் என்று வாக்கு கொடுத்த தேவன், துணையாய் இருப்பேன் என்று சொன்ன தேவன் தாமதியாமல் நிச்சயமாய் உங்கள் மேல தமது விடுதலையை தந்து உங்களை காத்து, உங்களை ரட்சித்து, உங்களை பலப்படுத்தி, உங்களுக்கு சகாயம் செய்து எல்லார் முன்னிலையிலும் தலை நிமிரச் செய்து உங்களை ஆசீர்வதிப்பார். தாவீதுக்கு துணையாளராய் வெளிப்பட்ட தேவன், தாவீதுக்கு விடுதலையாளராய் வெளிப்பட்ட தேவன், தாவீதுக்கு தீவிரமாய் பதில் கொடுத்த தேவன் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். ஆமென். தாமதமாகுவதனால எவ்வளவு பெரிய பிரச்சனை வரும் என்பது உங்களுக்கு தெரிவதற்கு முன்பதே ஆண்டவருக்கு தெரியும். எனவே ஏற்ற வேளையில் ஏற்ற விடுதலையை துணையாளர் நிச்சயமாய் உங்களுக்கு தந்து, உங்களுக்கு துணை நின்று, உங்களுக்கு தேற்றி, உங்களை ஆற்றி உங்களை நடத்துவார். ஒருபோதும் சோர்ந்து போக வேண்டாம். ஜெபிப்போம். எங்கள் துணையாளரே, தேற்றுகிறவரே, நடத்துகிறவரே, தாமதியாமல் பதிலை தருகிறவரே, இப்பொழுதும் பிள்ளைகள் எதிர்பார்க்கிற பதிலை தீவிரமாய் வெளிப்படுத்துவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.